Adverse possession, ஒரு சொத்தின் உண்மையான உரிமையாளருக்கு எதிராக ஒரு நபர் 12 ஆண்டுகள் ஒரு சொத்தில் அனுபவத்தில் இருந்தால் அந்த அனுபவமானது ஓப்பன், ஹாஸ்டைல், கண்டினியூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையான உரிமையாளருக்கு தெரிந்தே அவருக்கு எதிராக தொடர்ச்சியாக 12 ஆண்டு ஒரு சொத்தில் குடியிருந்தால் அவருக்கு அந்த நபருக்கு குடியிருந்தாலோ அனுபவத்தில் இருந்தாலோ அந்த நபருக்கு அனுபவ பாத்தியம் என்று சொல்லக்கூடிய எதிரிடை அனுபவ பாத்தியம் அட்வர்ஸ் பொசஷன் என்று வந்துவிடுகிறது. இது ஒரு சொத்தில் 100 ஆண்டுகள் வாடகைதாரராக குடியிருந்தால் அட்வர்ஸ் பொசஷன் வராது. அதே போல் உண்மையான உரிமையாளர் அனுமதித்து அவருடைய அனுமதியின் பேரில் குடியிருந்தாலும் எவ்வளோ ஆண்டுகள் குடியிருந்தாலும் எதிரிடை அனுபவ பாத்தியம் என்பது வராது. அந்த உண்மையான உரிமையாளருக்கு எதிராக தொடர்ச்சியான ஒரு அனுபவத்தில் இருந்தால் அந்த உரிமையாளர் அதற்கு எந்தவித நடவடிக்கையும் 12 ஆண்டுகளில் எடுக்கவில்லை என்றால் அந்த இடத்தின் அனுபவத்தில் இருப்பவருக்கு எதிரிடை அனுபவ பாத்தியம் என்பது வந்துவிடுகிறது. இதை பற்றி நம்ம சேனலில் பல வீடியோஸ் போட்டிருக்கிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவுடைய நோக்கம் என்னவென்றால், சமீபத்தில் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் ஒரு முக்கியமான தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா, அரசாங்கம் ஒரு தனி மனிதனுக்கு எதிராக எதிரிடை அனுபவ பாத்தியம் என்று சொல்லக்கூடிய அட்வர்ஸ் பொசஷன் கிளைம் பண்ண முடியுமா? இந்த வழக்கு ஹரியானா மாநிலத்திலிருந்து அந்த வழக்கு. அந்த வழக்கில் தனி மனிதர் அரசாங்கத்தின் மீது வழக்கு தொடுக்கிறார். என்னுடைய சொத்தை அரசாங்கம் ஆக்கிரமித்துள்ளது, அதை மீட்டு தர வேண்டும் என்று வழக்கு தொடுக்கிறார். விசாரணை நீதிமன்றம் அந்த அவருக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுக்கிறது. அந்த வழக்கில் அரசாங்கம் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்னா, நாங்கள் இந்த சொத்தை அனுபவத்தில் இருக்கிறோம், எதிரிடை அனுபவ பாத்தியத்தில் இருக்கிறோன்ற ஒரு ஸ்டாண்டை எடுக்கிறாங்க. அதுக்கு அந்த விசாரணை நீதிமன்றம் வாதி கோரியபடி தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. மேல்முறையீட்டில் அரசாங்கம் சாதகமான தீர்ப்பு வருது. மீண்டும் உயர் நீதிமன்றத்தில் இந்த வழக்கில் வாதிக்கு சாதகமான தீர்ப்பு வருகிறது. அதை எதிர்த்து அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறது. ஸ்டேட் ஆஃப் ஹரியானா மேல்முறையீடு செய்கிறது. அந்த வழக்கில் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, தனி மனிதனுக்கு எதிராக, ஒரு இண்டிவிஜுவலுக்கு எதிராக அரசாங்கம் என்பது அட்வர்ஸ் பொசஷனை கிளைம் பண்ண முடியாது. மேல்முறையீட்டு ஸ்டேஜில் அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர்கிட்ட சரியான டைட்டில் டீடு ஆவணங்கள்லாம் இல்லை, வருவாய்த்துறை ஆவணங்கள் மட்டுமே இருக்கிறது, அதனால் வழக்கில் அவர் தான் அவருடைய டைட்டிலை நிரூபிக்கணுன்ற ஸ்டாண்டெல்லாம் மேல்முறையீட்டில் சொல்கிறாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் விசாரணை நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கணும். விசாரணை நீதிமன்றத்தில் நீங்கள் அட்வர்ஸ் பொசஷன் என்று சொல்லக்கூடிய எதிரிடை அனுபவ பாத்தியன்ற ஸ்டாண்டை எடுத்துட்டாலே அவருக்கு அந்த சொத்து உரிமை என்பது வந்து விடுகிறது. அப்போ அரசாங்கம் அட்வர்ஸ் பொசஷன் கோர முடியாது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை இந்த வழக்கில் விசாரணை நீதிமன்றத்தில் அவருக்கு சரியான டைட்டில் டீட்ஸ்லாம் இல்லை என்ற ஒரு ஸ்டாண்ட் அரசு எடுத்திருந்தால் அரசாங்கத்துக்கு சாதகமாக கூட வழக்கு முடிந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அவங்க அட்வர்ஸ் பொசஷன் என்ற ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டதுனால அரசாங்கம் அட்வர்ஸ் பொசஷனை கிளைம் பண்ண முடியாது என்று தெளிவாக தீர்ப்பளித்திருக்கிறார்கள். இந்த தீர்ப்புக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுபவர்கள் டவுன்லோட் செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.